Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ கொத்தவரங்காய் வாங்கி நல்லா கழுவிட்டு வேண்டாத பாகமெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு நல்லா பொடியாக இது மாதிரி கட் பண்ணிக்கணும். இது மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் ஒரு பவுலில் வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் தேங்காய் எண்ணெய் வேணும்னா ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 7 பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு நான் கல்லில் இடிச்சிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் நான் போட்டிருக்கேன். ஏன்னா கொத்தவரங்காயும் பச்சையாக இருக்கிறதுனால அதிகமாக பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்ட்டு ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் இதோடு போட்டு நல்லா சேர்த்து எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். நான் வந்து மிளகாய் ஒன்றும் மிளகாய் தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து வெறும் மிளகாய் மட்டும் போடணுன்னா கூட போட்டுக்கலாம், காஞ்ச மிளகாய் மட்டும் கூட போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தவரங்காயில் சால்ட்டு, மஞ்சள்தூள், மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அதையும் இப்போ வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பூண்டு வந்து இன்னும் நிறையா போடலாம். பூண்டு விருப்பம் இருக்கிறவங்க நிறையா பூண்டு வந்து நிறையா சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது காய் வதங்கும் போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணி போட்டுக்கலாம். லேசாக தண்ணி தெளித்து வேக வச்சா போதும். இல்லை காய் வந்து ரொம்ப முத்தலாக இருக்குது அப்படின்னா ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வந்து வேக வச்சுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள், நல்லா வெந்துட்டு இருக்குது. கொத்தவரங்காய் அதிகமாக நம்ம வாங்கி செய்ய மாட்டோம். ஆனால் கொத்தவரங்காயில் நல்லா நிறையா வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ ஒரு 1/4 மூடி தேங்காய் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து போட்டுக்கலாம். வேர்க்கடலை வந்து பொடி பண்ணி போடுறதுனால கூட போட்டுக்கலாம். சில பேர் வந்து துவரம் பருப்பு போட்டு செய்வாங்க, அது நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கணும், அதனால் குழம்பு மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது நல்லா வந்து ஃப்ரை பண்ணிடலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி தான் ஊற்றினேன். காய் பிஞ்சாக இருந்தனால சீக்கிரமாக வெந்துருச்சு. நீங்கள் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போடுறதுனா கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கொத்தவரங்காய் பொரியல் ரெடி. இனிமேல் கொத்தவரங்காய் பொரியல் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், யாரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவை. மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.